பிரியமானவர்களே, அன்பானவர்களே, உலக மக்களே, வணக்கம். இப்போது அமெரிக்காவில் அந்த நியூ ஜெர்சியா, நியூ ஜெர்சி அண்ட் நியூயார்க், ஆமாம், அங்கே தானே அந்த லிபர்ட்டி ஸ்டாச்சு இருக்குது. லிபர்ட்டி ஒரு லிபர்ட்டி அந்த ஜோதி டார்ச் லைட்டு கையில் வச்சுன்னு ஒரு ஒரு ஸ்டாச்சு இருக்குமேங்க. அந்த இரும்பால் வெங்கலத்தால் பண்ணியிருக்காங்களே ஸ்டாச்சு. அது ஏன் அந்த ஸ்டாச்சு அங்கே வச்சுருக்காங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். அது ஒரு பெண்ணுடைய ஸ்டாச்சு. என் இமிகிரன்ட்ஸ்ன்னு சொல்கிறாங்களே, அதான் புலம் பெயர்ந்தவர்களா, யார் வேணால் இங்கே வரலாங்கன்றது தான். அமெரிக்கன்ஸ் மட்டும் அப்படின்றது இல்லை, யார் வேணா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லோரும் யார் வேணுமானாலும் வாங்க. ஆனால் லீகலாக வாங்க, இல்லீகலாக வராதிங்க. அப்படி இங்கே இல்லீகலாக ஏங்க அமெரிக்கா வந்து ஒரு நூறு வருஷம் முன்னாலேயே குடியரசு நாடாக ஆகிப்போச்சுங்க. ஆமாம், முதல் முதல் வந்து அமெரிக்கா தான் ஜனநாயகத்தை பற்றி இந்த உலகத்துக்கே சொல்லிச்சு. இன்றைக்கி மன்னராட்சி நிறைய இடங்கள்ல இருக்குது. மன்னராட்சி ஏன் வேணாம் சொன்னாங்க சொல்லுங்கள்? மன்னராட்சி ஏன் வேணாம் சொன்னாங்க? ஆனால் அவன் வாரிசு தான் அடுத்து அடுத்து ஆட்சி பண்ணிக்கிட்டே இருக்கும். எல்லாரும் வரணும், இங்கே எல்லாரும் ஒன்று தான். அமெரிக்காவில் பார்த்தீங்க பார்த்தீங்களா, அவர் அவர் பேர் நாங்கள் ஒரு இவர் பேர் ஒபாமா. ஆ யார் வேணா அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அங்கே வந்து யார் வேணாலும் அதிபராக வர முடியும். அதுக்கு உண்டான ஏதோ சம் எலெக்ஷன்ஸ் அது இது விதிமுறைகள் இருக்குது, ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது, ரூல்ஸ் இருக்குது. ஏன் அந்த மாதிரி இங்கே இல்லை அப்படின்லாம் நம்ம கேட்க வேணாம். இது இங்கே இன்றைக்கி இல்லை, அதெல்லாம் இந்த வாலிப பெண்கள் நினச்சா தான் முடியும். வாலிப பெண்கள் நீங்கள் அந்த மாதிரி ஒரு அமெரிக்காவில் ஒரு லிபர்ட்டி ஸ்டாச்சு வச்சுன்னு இருக்குது, ஒரு டார்ச் லைட் வச்சுன்னு இருக்குது. இங்கே ஒருத்தர் டார்ச் லைட்டு வச்சு டிவியெல்லாம் வச்சு இந்த திருடர்கள் முன்னேற்ற கழகத்தில் போய் சேர்ந்துட்டார். அவர் தான் மிக உலக நாயகனா. இவர் உலக அப்போ உலகத்தில் இருக்கிறவங்களாம் நாயகனே கிடையாது. ஆ இது சொல்லுங்கள் பார்க்கலாம். ஏங்க நான் சொல்கிறேன், இந்த நிறைய மியூசிக் கேளுங்க தயவு செஞ்சு. அதுவும் வந்து சினிமா பாடல்கள் மியூசிக் கேட்காதீங்க. நான் சொல்கிறேன் பாருங்கள், ஜிம்ப்ரீஸ், பீட்டில்ஸ், பீஜீஸ், ஏபா, போனியம், ஓசி பீஸா, இப்படி those days அந்த காலத்தில் ஏகப்பட்ட பேண்டுங்க இருந்தது. மைக்கேல் ஜாக்சன் கூட ஒரு புரட்சிக்காரர் இருந்தாங்க. அவருடைய பாடல்கள்லாம் கேட்டு பாருங்கள். ஜான் லெனான் அவருடைய பாடல்கள்லாம் கேட்டு பாருங்கள். எல்விஸ் பிரிஸ்லி அவருடைய பாடல்கள்லாம் கேட்டு பாருங்கள். இதுக்காக நீங்கள் அந்த ஆல்பத்தெல்லாம் போய் பார்க்கலாம் வேணாம். இந்த திருட்டு பசங்க இப்போ இருக்கிற எல்லா மியூசிக் டைரக்டர்ஸும் ஏற்கனவே அந்த டியூனெல்லாம் திருடி அவங்க பாடல்களை போட்டிருக்கிறாங்க தான் நீ கேட்டுங்கிற. ரெண்டாவது, இந்த டமால் டமால் டமால்னு மண்டை வெட்டிடுற மாதிரி சவுண்டு மியூசிக்கெல்லாம் கேட்காத. ஏதாவது மியூசிக் வாசிங்கப்பா வீட்டில், ஏதாவது பழகிக்குங்க, அருமையாயிடும் அருமையாயிடும்பா. பிள்ளைங்களை உங்களை தான் சொல்கிறேன். ஏதோ ஒரு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டு, அது பியானோவோ கீபோர்டோ கிட்டாரோ இல்லை வயலினோ ஏதோ ஒன்று வாசி, இது சூப்பர்.